தென்கோடி மீனவனின் குரல் you tuber SP Vedanayagam காரைக்காலிலிருந்து உலக மக்களுக்கு தெரிவித்துக் கொள்வது என்னவென்றால், இந்த இடத்தில் எத்தனை வருஷத்து மரம் மிஸ்டர் ராமசாமி?
முப்பது வருஷம்.
முப்பது வருட மரம் இங்கு இருந்து மக்களுக்கு நிழல் தந்து கொண்டிருந்தது. அப்படிப்பட்ட மரத்தை இன்று காலையில் அடியோடு எந்த டிபார்ட்மெண்ட் கட் பண்ணதுன்னு தெரியல. இந்த மரத்துக்கு தண்ணி ஊற்றி வளர்த்தவர் அப்படியே பேர் ராமசாமி.
நான் தான் ராமசாமி சுடலை முத்து.
அப்பா பேர்? இப்போ என்ன வயசாகுது உங்களுக்கு?
வயசு எண்பத்தி ஒன்று.
ஆ, எண்பத்தி ஒரு வயதாகிய திரு ராமசாமி எங்களுக்கெல்லாம் இளைஞர். மீன்வளத்துறையில் பணிபுரிந்து ஓய்வு பெற்ற திரு ராமசாமி அவர்கள். இவரோட நான் ஷெட்யூல் காக் எஸ்பி வேதநாயகம் அண்ணா, அண்ணா காலேஜில் ஷெட்யூல் காக் ஆடுவோம். அப்படியாப்பட்ட இளைஞர் வைத்து நிழல் தந்த இந்த மரத்தை, அதாவது இந்த தரையெல்லாம் போட்டு முடிச்சாச்சு. நேற்று வரை இந்த மரம் இருந்துச்சு. ஆனால் இன்னைக்கு நான் எத்தேசியாக இப்போ கிளாஸ் பண்ணும்போது பார்க்குறேன், இந்த இடம் மரம் கட் பண்ணியிருக்கு. இந்த இந்த பார்க்குறீங்களா, இது ஒரு மரம். அப்படியே வா ராம்சி, அப்படியே வா, இப்படி வா. இந்த பார், இவர் தண்ணி ஊற்றின மரம். வா. உலக மக்களே அனைவரும் பார்த்து கொண்டிருக்கின்றீர்கள் தென்கோடி மீனவனின் யூடியூபார். உங்களுக்கு இந்த பார், இது ஒரு ரெண்டாவது மரம், வேறு இவி போஸ்ட் ஐடென்டிஃபிகேஷன். இது யார் வளர்த்தாருன்னா சாச்சார் ராமசாமி, எண்பத்தி ஓரு வயதாகும் இளைஞர். இந்த மரத்தை வைத்து உலக மக்கள் அனைவரும் நிழலை நிழல் காற்று வாங்கி சுவாச பொருட்டு இந்த மரம் இங்கு நடைபெற்றது. இது லேண்ட்மார்க் பொய்யாத மூர்த்தி விநாயகர் கோவில் கோபுர வாசல். இங்கு கோவில் வேலை நடந்து கொண்டிருக்கின்றது. தற்பொழுது இந்த டைல்ஸ் ஒட்டின ரோடு உருவாக்கப்பட்டு விட்டது. அப்படி உருவாக்கப்பட்ட இடத்தில் நேற்று வரைக்கும் இந்த இடத்துல ரெண்டு மரம் கம்பீரமாக காட்சியளித்து மக்களுக்கு நிழல் தந்து கொண்டிருக்கின்றது. தற்போது இந்த மரம் வெட்டப்பட்டு மக்கள் மக்கள் பயன்படாத வகையில் மக்களுக்கு பயன்படும் பொருட்டு இருந்த மரத்தை எந்த டிபார்ட்மெண்ட் வெட்டியது என்று தெரியவில்லை, யார் பர்மிஷன் கொடுத்தார்கள் என்று தெரியவில்லை.
தெரியவில்லை.
மா காரை மாவட்ட ஆட்சியர் திரு மணிகண்டன் அவர்கள் டெல்லி சென்றிருக்கும் இந்த வேளையில் இந்த மரத்தை வெட்டியிருப்பது தான் நிதர்சனமான உண்மை. நான் ராமசாமி தண்ணி ஊற்றி வளர்த்ததும் இந்த மரத்தை எண்பத்தோரு ஆண்டு காலமாக அவர் கட்டி காத்து தண்ணி ஊற்றி வளர்த்து மக்களுக்கு பயன்பாட்டில் இருந்த மரம் தற்போது வெட்டப்பட்டுள்ளது. இது மாவட்ட ஆட்சியர் கவனத்திற்கு செல்லாமலேயே வெட்டப்பட்டுள்ளதாகத்தான் தென்கோடி மீனவனின் குரல். எஸ் பி வேதநாயகம், காரைக்கால் மேடு. உங்கள் அனைவருக்கும் அன்புடன் தெரிவித்துக் கொள்கின்றேன். மாவட்ட ஆட்சியர் மணிகண்டனின் நடவடிக்கைகள் காரைக்காலில் அனைத்து இன மக்களும் பாராட்டும் வகையில் அவர் ஒவ்வொரு செயலையும் நேர்த்தியாகவும் மிகவும் துரிதகதியில் அனைத்து நடவடிக்கைகளும் எடுத்துக்கொண்டிருக்கிறார் என்பதை உங்களுக்கு கண்முன்னே நிறுத்துவதில் பெருமகிழ்வு கொள்கிறேன். இப்படியாப்பட்ட நிகழ்வு அவர் இல்லாத நேரத்தில் யாரோ எந்த டிபார்ட்மெண்ட்டோ இந்த நிழல் தரும் மரத்தை வெட்டி சாய்த்து முப்பது வருடம் மக்களுக்காக நிழல் தந்து கொண்டிருந்த மரத்தை வெட்டிவிட்டார்கள். இது எனது மனதை வெகுவாக புண்படுத்தி விட்டது. ஏனென்றால் நாங்கள் காரைக்கால் மேடு ரெண்டாயிரத்தி பத்து டு பதினாலு பஞ்சாயத்தாக இருந்த நாங்கள் பன்னெண்டு பேர் எடுத்த நடவடிக்கையின் பயனாக தான் சாலிட் வேஸ்ட் எஸ்டபிள்யூமே காரைக்காலில் இம்ப்ளிமெண்ட் பண்ணோம். அது வாயிலாக தான் முத்தம்மா மே அசோக்குமார், லால்குடி குமார், அசோக்குமார், முத்தம்மா மேடம் இவர்களின் சீரிய பணியால் அந்த சாலிட் வேஸ்ட் மேனேஜ்மெண்ட் காரைக்கால் முழுவதும் பரிசுத்தமாக வீட்டில் ஒவ்வொரு வீட்டிலும் குப்பைகளை கலெக்ட் பண்ணி அதை மக்கும் குப்பை மக்கா குப்பையாக ஆக்கி இன்று காரைக்கால் சுத்தமாக இருப்பதற்கு வழிவகுத்தார்கள். அதேபோல் அடுத்த வந்த கேசவன் ஐஏஎஸ் அவர்களின் சீரிய பணி அளப்பரியது. அதன் பின்பு வந்த விக்ராந்த் ராஜாவின் பணி அதைவிட அளப்பரியது. அதற்கு பின்பு வந்த திரு குலோத்துங்கன் ஐஏஎஸ் அவர்கள் அளப்பரிய பணியை செய்து கொண்டிருந்த வேளையில் உடனடியாக அவர் புதுவைக்கு மாற்றப்பட்டார். அதே வேளையில் தற்போது வந்துள்ள பெரும் மதிப்பிற்குரிய திரு மணிகண்டன் ஐஏஎஸ் அவர்களின் பணி காரைக்கால் மக்களின் உள்ளங்களை கொள்ளை கொள்வதுடன் அவர் அளப்பரிய செயல்களை காரைக்காலுக்கு தந்து கொண்டிருக்கின்றார். அவர் நான்கு நாட்களுக்கு முன்பு ட்ரைனிங்காக டெல்லி சென்றுள்ளார். ஒரு மாதம் அவர் பணியில் டெல்லியில் இருக்கப் போகிறார் என்பதை அறிந்தோம். அவர் இல்லாத காலகட்டத்தில் முப்பது வருடங்களாக நிழல் தந்த மரத்தை வெட்டுவதற்கு எப்படி அவர்களுக்கு மனம் வந்ததோ தெரியவில்லை. அதுவும் கோயில் கோபுரம், மக்கள் அடிக்கடி வந்து சாமி கும்பிட்ற இடம். இனி வர்ற காலம் வயல்வெளியாக வெயிலின் கொடுமை தாக்கத்தை காரைக்கால் மக்கள் உணரக்கூடிய வகையில் இருக்கும் பொருட்டு இந்த நிகழ்வை நடத்தியிருக்கிறார்கள். இதற்கு அவர்கள் பதில் சொல்லியே ஆக வேண்டும். தென்கோடி மீனவனின் குரல் யூடியூபர் எஸ்பி வேதநாயகம் எனது நிகழ்ச்சிகளை சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பட்டனை அழுத்துமாறு உலக மக்கள் நண்பர்கள் அனைவரையும் தாழ்மையுடன் கேட்டுக்கொள்கின்றேன். நன்றி, வணக்கம். வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன். இவ்வையகம் சிறக்க எல்லாம் வல்ல இறைவன் அருள்புரிய வேண்டுகிறேன். நன்றி, வணக்கம்.